அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ் வஅலா ஆலி வஸஹ்பி அஜ்மஈன், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். மதங்களிடையே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி இருக்கிற நீதி அமைதிக்கான மக்கள் இயக்கத்தின் மற்றும் வைகறை வெளிச்சம் வாசகர் வட்டத்தின் கண்ணியத்துக்குரிய நிர்வாகிகளே, ஆலிம் பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிறிஸ்தவ மற்றும் இந்து சகோதர சகோதரிகளே, இந்த அரங்கத்துக்குள் வந்திருக்கிற உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த பெருநாள் சந்திப்பு என்ற பெயரிலே எல்லா சமயத்து மக்களையும் ஒருங்கிணைத்ததன் நோக்கம் மக்களிடையே ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே. மதங்களுக்கிடையே நல்லிணக்கம் எப்பொழுது ஏற்படும்? மதங்களை பின்பற்றுகிற மக்களிடையே நல்லிணக்கம் இல்லாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன என்று பார்த்தால் பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பிறப்பின் அடிப்படையிலே இந்துவாக கிறிஸ்துவராக பிறந்து அந்த மதத்தை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அதையே பின்பற்றுகிற ஒரு நிலை, ஒரு அறியாமை என்று சொல்லலாம். அது ஒரு காரணம். ஏன் மற்ற மக்களிடத்தில் இணக்கம் இல்லாமல் இருக்கிறார்கள்? பெரும்பான்மையான மக்களை பார்த்தீர்களானால் எல்லோரும் அதை பின்பற்றுகிறார்கள், ஆகவே நானும் பின்பற்றுகிறேன் என்ற ஒரு மனப்போக்கு ஒரு காரணம். தவறான போதனைகளை ஆதாரம் இல்லாமல் சிந்திக்காமல் அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனநிலை, இதுவும் மக்களிடையே ஒரு நல்லிணக்கம் இல்லாமல் இருப்பதற்கான காரணங்களாக இருக்கிறது. தன்னை பற்றி, நான் ஏன் பிறந்தேன், இந்த வாழ்க்கை எதற்கு, இறப்புக்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறதா, ஒரு முடிவில்லாத நித்திய வாழ்க்கை உண்டா? அதை குறித்து சிந்திக்காமல் வாழுகிற ஒரு வாழ்க்கை. உண்மை தெரிகிறது, சமுதாயம் என்ன சொல்லும், என்னுடைய உறவுகள் என்ன சொல்லுவார்கள் என்று உண்மையை அறிந்தும் பிறருக்காக, சமுதாயத்திற்காக உண்மையை மறைத்து வாழ்கின்ற அந்த வாழ்க்கை, தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்ற விரும்பாத ஒரு நிலை. ஏக இறைவனை அறிந்து கொள்ளுகிற விதமாக அறியாத ஒரு நிலை. இப்படி பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். உண்மை பெரும்பாலும் உலக ஆசை உள்ளவர்களுக்கு கசப்பாக இருக்கிறது. இதெல்லாம் காரணம். இதே போல நிறைய காரணங்கள். ஆக மனிதனுடைய உபதேசங்கள் மனிதனை பிரிக்கிறது, பிரிவை, பிளவுகளை ஏற்படுத்துகிறது. ஆனால் இறைவனுடைய உபதேசம் மனிதர்களை இணைக்கிறது. ஆகவே மனிதர்களுக்கிடையே ஒரு நல்லிணக்கம் தேவைப்படுகிறது. ஏன் நமக்குள்ளே ஒரு இணக்கம் தேவை? இறைவன் இந்த பூமியிலே மனிதனை படைத்திருக்கிறான். மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் தந்திருக்கிறான். உண்ண உணவு, உண்பதற்கு பலவிதமான தானியங்கள், பலவிதமான பழ வகைகள், விலங்குகள், இப்படி மனிதனுக்கு தந்திருக்கிறான். பகுத்தறிவை தந்திருக்கிறான், சிந்திக்கும் ஆற்றலை தந்திருக்கிறான். மனிதர்கள் இந்த பூமியில எப்படி வாழ வேண்டும் என்கிற வாழ்வு நெறியை தந்திருக்கிறான். யோசித்தோமா? எப்படி வாழ வேண்டும் இந்த பூமியில என்பதையும் அவன் வழிவகுத்து தந்திருக்கிறான். இறந்த பின்பு நாம் எல்லோரும் நியாய தீர்ப்பு நாளிலே நிச்சயமாக இதற்கு இந்த கேள்வி கணக்கிலே நாம் நின்று பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இதை அறியாமல் இருக்கிறோம். ஆகவே இந்த உலக வாழ்வு என்பது வீணும் விளையாட்டும் என்றுதான் வேதங்கள் சொல்லுகிறது. உலகத்திலே ரெண்டு படைப்பினங்கள் நியாயம் தீர்க்கப்படும். ஒன்று மனிதர்கள், இன்னொன்று மனிதனை போன்ற ஒரு படைப்பினம். இந்த மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டு இருக்கிற இந்த மனிதனும் அக்னியினால், நெருப்பினால் படைக்கப்பட்ட ஜின்கள் என்ற ஒரு இனமும் நியாய தீர்ப்பு நாளிலே அவர்கள் தீர்க்கப்பட்டு, நியாயம் தீர்க்கப்பட்டு, ஒன்று அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் அல்லது நரகம் செல்வார்கள். இதைத்தான் எல்லா மதங்களும் சொல்லுகிறது. ஆகவே மறுமை வாழ்வுதான் மனிதனுக்கு நிரந்தரமான வாழ்க்கை. இதுதான் மதங்கள் போதிக்கிறது.
நிரந்தரமான சொர்க்கம். இதற்கு தான் பல மதங்கள் தோன்றி வழிகாட்டுகிறது. இலக்கு ஒன்றுதான். ஆனால் மனிதர்கள் அதற்கு செல்லும் பாதை, அவர்கள் சொல்லும் பாதை, அது திசை மாறுகிறது. ஆனால் அந்த சொர்க்கம் போவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அது இறைவன் வழிவகுத்தது. ஆகவே இந்த கருத்து வேறுபாடுகள் மக்களிடையே நீக்கப்பட்டால் நிச்சயமாக நமக்குள்ளே ஒரு நல் இணக்கம் ஏற்படும் என்று கூறி ஏக இறைவனுடைய நாமத்தினாலே எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். என்னை பற்றி அறிமுகம் செய்யும் போது அவர்கள் சொன்னார்கள், இந்த சமயத்திலிருந்து நான் கிறிஸ்தவனாக 1991ஆம் வருஷத்திலே கல்லூரியில் படிக்கும் பொழுது நான் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினேன். எல்லோரையும் போல ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அல்ல, பரலோக ராஜ்யம் செல்ல வேண்டும், சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஒரே ஒரு நோக்கத்திற்காக என் உறவுகளை எல்லாவற்றையும் இழந்து கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டேன். நீங்கள் வாழ்க்கையிலே பார்த்திருக்கலாம், 99% மக்கள் இந்துக்களாகவோ வேறு சமயத்தினராகவோ அவர்கள் கிறிஸ்துவராக மாறுகிறவர்கள் சொர்க்கத்திற்காக பரலோக ராஜ்யத்திற்காக மாறுகிறவர்களை நீங்கள் பார்க்க முடியாது. என்னை போல 1% இருக்கலாம். ஆகவேதான் பைபிளை நான் ஆராய்ச்சி செய்தேன் பல வருடங்களாக. கல்லூரி படிக்கும் பொழுது எனக்கு best student award, Nehru award எனக்கு கிடைத்தது. PhD பண்ண வேண்டும் என்று எனக்கு நிறைய புத்தகங்கள் வந்தது. அந்த சமயத்திலே இந்த பைபிளுக்காக என்னுடைய வாழ்க்கையை மாற்றினேன், அர்ப்பணித்தேன். என்னுடைய நோக்கம் இறைவனுக்கு தெரியும். பரலோக ராஜ்யத்திற்காக நான் கிறிஸ்தவனாக மாறினேன். சந்தேகங்களும் நிறைய கேட்பேன். ஆரம்ப நாட்களிலே விசுவாசியாக இருக்கும்போது பைபிள் உள்ள சந்தேகங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு சொர்க்கத்துக்கு போகுற வழி நிறைய குறிப்புகள் எடுத்துட்டு போய் கேட்பேன். பாஸ்டர்கிட்ட போய் கேட்பேன், பாஸ்டருக்கு நிறைய சந்தேகமா இருக்கிறது, கொஞ்சம் சொல்லுங்கள் என்று சொன்னால் அவர் ஒரே வார்த்தையில சொல்லிடுவார், உங்களுக்குள்ளே சந்தேகத்தின் ஆவி இருக்கிறது. என்னோட அவ்வளவு சந்தேகத்தை கேட்டா ஒரே பதில்ல உங்களுக்குள்ள சந்தேகத்தின் ஆவி இருக்கிறதுன்னு சொல்லிட்டாரே. இந்த சபைக்கு போகக்கூடாது, இன்னொரு சபைக்கு போகலான்ட்டு இவற்றை எந்த கேள்வி கேட்கக்கூடாது, நிறைய எடுத்து வச்சுக்கிட்டு போவேன். பாஸ்டர் நிறைய படிச்ச பைபிளை ஒரே குழப்பமா இருக்கு எனக்கு அப்படின்னு அந்த பாஸ்டர் சொல்றாரு, உங்களுக்குள்ளே குழப்பத்தின் ஆவி இருக்கு அப்படின்னாரு. எனக்கு என்னடா இவர்கள் ஒரு சபையில சொன்னா உனக்கு சந்தேகத்தை கேட்டா சந்தேகத்தின் ஆவி இருக்குன்னு சொல்றாரு, இன்னொரு சபையில குழப்பமா இருக்குன்னா குழப்பத்தின் ஆவி இருக்குங்கிறாரு. புரியல எனக்கு ஆரம்பத்திலே.
திரும்பவும் போய்கொண்டே இருக்க சொல்லுகிறார்கள், நீங்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு போதிக்கும் அப்படின்னாங்க. அவர்கள் சொன்னதை நம்பி அந்த ஆவியை பெற்றுக்கொண்டு அது வருஷக்கணக்கா 10 வருஷமா அதுவும் அதுவும் போதிக்கல. அதுலதான் எனக்கு சந்தேகம் வந்தது, என்னடா இவர்கள் சொல்லுகிற பரிசுத்தாவி ஒண்ணுமே போதிக்கவே இல்லையா, இதை வைத்துக்கொண்டு இவர்கள் எப்படி செய்கிறார்கள்? இதுல நீண்ட பல வருடங்கள் ஆராய்ச்சியின் விளைவாக என்னுடைய ஆராய்ச்சியிலே இது பரிசுத்த ஆவி இல்லை என்பதை தெளிவாக தீர்க்கமாக அறிந்த பிற்பாடுதான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை வாழ்வு நெறியாக ஏற்றுக்கொண்டு நான் ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை போல அறியாமல் பலர் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அதை நம்பி ஏமாந்தவர்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாக பார்க்கிறேன். கிறிஸ்தவ மதத்தை உண்மை என்று ஏமாந்தவர்கள் அதிக அதிகமாக இருக்கிறார்கள். வாழ்க்கையை தொலைத்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக அவர்கள் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே தான் பல இடங்களிலே இந்த நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறேன். கிறிஸ்தவத்திலே பெரும்பான்மையான மக்கள் பைபிளை சந்தேகமே இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. எந்த ஒரு பாஸ்டராக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்தாபன தலைவராக இருந்தாலும் சரி, எனக்கு இதில் சந்தேகமே இல்லை வேணா உதட்டளவில் சொல்லலாம். ஆனால் உள்ளுக்குள்ள அத்தனை பேருக்கும் சந்தேகம் இருக்கும். வெளியே சொல்ல முடியாது, கேட்க முடியாது. விசுவாசிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க? எங்க பாஸ்டர்கிட்ட கேட்போம். 20 வருஷமா விசுவாசியா இருப்பாரு. ஒரு பைபிளுக்கு அர்த்தம் கேட்டா பாஸ்டர் தான் தெரியும். அவர் கேட்டா எங்க மூத்த பாஸ்டர்கிட்ட கேட்டு சொல்றேன். இப்படிதான் நான் ஒரு 12 வருஷம் வேத இஸ்லாமிய வாழ்க்கையிலே பார்க்கிறேன். ஆகவே அப்படியாப்பட்டவர்களுக்காக, சந்தேகத்தில் இருக்கிறவர்களுக்காக, குழப்பத்தில் இருக்கிறவர்களுக்காக இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்று நம்புகிறேன். ஒரு மதத்தை நாம் பின்பற்றும் பொழுது, எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஒரு மதத்தை நாம் பின்பற்றும் பொழுது அந்த மதத்தை குறித்து தெளிவாக நாம் அறிந்திருக்கிறோமா? நான் இந்து மதத்தில் இருக்கும் பொழுது எங்க வீட்டில் வேதங்கள் இருந்தது. என்னுடைய தகப்பனார் இந்து சமயத்தோளுக்கு வேதங்களை கற்றுக் கொடுப்பவர். ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை, பல புத்தகங்கள் இருந்தது. ஆகவே நான் இந்துவாக இருக்கும் பொழுது முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்து மத வேதங்களை படித்து பார்த்தேன். பல தெய்வ வழிபாட்டு கொள்கையினால் முடியவில்லை.
ஆகவேதான் அதுக்குள்ளே அழகாக சொல்லுகிறது, இறைவன் ஒருவன் என்பதை நான் இந்து மத வேதங்கள் மூலமாக தெளிவாக அறிந்து கொண்டேன். தேடினேன், கிறிஸ்துவத்தின் மூலமாக தேடினேன். கிறிஸ்துவத்திலும் அந்த மதத்தை குறித்து முழுமையாக அறிந்து கொள்வதற்கு முற்பட்டேன், அதிலும் தெளிவில்லை. ஆகவே ஒரு மதத்தை பின்பற்றுகிற நீங்கள் யாராக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவனாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தை குறித்ததான விழிப்புணர்வு, அந்த மதத்தை குறித்ததான தெளிவான புரிந்து கொள்ளுதலை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் பின்பற்ற வேண்டும். அருமையான சகோதரர்களே, அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை உங்கள் முன்பாக சமர்ப்பிக்கிறோம். கிறிஸ்தவம் ஏன் உருவாக்கப்பட்டது? எதற்காக உருவாக்கப்பட்டது? பைபிளிலே நீங்கள் இந்த வசனத்தை அதிகமாக பார்த்திருப்பீர்கள். தானியேல் புஸ்தகத்திலே கடைசி நாட்களில் அநேகர் அங்குமிங்கும் ஓடி ஆராய்வார்கள். கடைசி நாட்களிலே ஜனங்கள் அங்குமிங்கும் ஓடி ஆராய்வார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யோவானிலே புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து சொன்னதாக ஒரு வசனத்தை பாருங்கள். இது இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு